வணக்கம் மக்களே. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா ஒரு கம்பெனியில் என்னென்ன மெட்ரிக்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்ம வந்து ஸ்டாக் ஃபண்டமெண்டல் சீரீஸில் ஒரு ஒரு மெட்ரிக்காக வந்து நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மெட்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா Current ratio. இந்த கரண்ட் ரேஷியோங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான மெட்ரிக், ஒரு கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உள்ள ஒரு முக்கியமான மெட்ரிக்காக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா Current ratio அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கம்பெனியால் எந்த அளவுக்கு அவங்களோட கரண்ட் ஷார்ட் டேர்ம் லயபிலிட்டிஸ் வந்து அவங்களோட கரண்ட் ஷார்ட் டேர்ம் அசட்ஸை வச்சு எவ்வளோ பே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரேஷியோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Current ratio. இது வந்து ஒரு கம்பெனியோட லிக்விடிட்டி அண்டு ஃபினான்ஷியல் ஹெல்த்தை வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு மெட்ரிக்காக வந்து இருக்கும். இதோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா current ratio equal to current asset divided by current liability. So இந்த கரண்ட் அசட் அண்ட் கரண்ட் லயபிலிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இந்த அசட் அண்ட் லயபிலிட்டி வந்து இந்த கரண்ட்டுங்கிற வேர்டோட இருக்கும்போது இதோட மீனிங் வந்து டோட்டலாக வேற. இந்த கரண்ட் அசட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி வித்தின் ஒன் இயர்க்குள்ள வந்து அந்த அசட்டை கேஷாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியாவோ இல்லது ஒரு ஆப்ரேஷன் சைக்கிள்குள்ள அவங்களால அந்த அசட்டை கேஷாக மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அசட்ஸ்லாம் வந்து கரண்ட் அசட் அப்படிங்கிற மாதிரி மீனிங் இருக்கும். இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி அவங்களோட account receivable, inventory, prepaid expenses, marketable securities இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அசட் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கரண்ட் லயபிலிட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் இயர்க்குள்ள அவங்களுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட், அதாவது ஒரு லோன் வந்து ஒரு அவங்க ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் கூட அவங்க லோன் வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த ஒன் இயர் பீரியடுக்குள்ள அவங்க எவ்வளோ அது வந்து ரீபே பண்ண வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஷார்ட் டேர்மாக வந்து எடுத்துக்கப்படும். அது வந்து கரண்ட் லயபிலிட்டியாக வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க ஆல்ரெடி வந்து மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க அவங்களோட ஆப்ரேஷன்ஸுக்காக, ஒரு ரா மெட்டீரியலோ இல்லை வேற ஒரு எக்யூப்மெண்ட்ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அக்கௌண்ட் பேயபிள்குள்ளே வரும். அதுவுமே வந்து கரண்ட் லயபிலிட்டிக்குள்ளே தான் இருக்கும். ப்ளஸ் அதே மாதிரி அவங்க மெட்டீரியல் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த மெட்டீரியல் விற்கிறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க, அதுவுமே வந்து இந்த கரண்ட் லயபிலிட்டிக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த ரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா Current ratio அப்படிங்கிறது எடுத்துக்கப்படும். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு ஒரு கம்பெனி வந்து அவங்களோட கரண்ட் அசெட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சமாக இருக்குது. அவங்களோட கரண்ட் லயபிலிட்டி வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமா வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபார்முலா படி Current ratio equal to அஞ்சு லட்சம் டிவைடட் பை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஈக்குவல் டு ரெண்டு. ஸோ இந்த எக்ஸாம்பிள் இருக்கிறது படி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஒய் இசட் கம்பெனியோட Current ratio பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ இந்த கம்பெனி வந்து அவங்கள அவங்களோட ஒரு ஒரு ரூபா கரண்ட் லயபிலிட்டி கடனுக்கு வந்து அவங்க கிட்ட இருக்கிற அசெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூபா இருக்குது. ஸோ ரெண்டு டைம் வந்து அவங்க பே பண்ணக்கூடிய அளவுக்கான கெப்பாசிட்டி வந்து அந்த கம்பெனிக்கு வந்து இருக்குது. கெப்பாசிட்டி அல்லது எபிலிட்டின்னு சொல்லலாம். இது வந்து அந்த கம்பெனிக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சைனாக தான் இருக்குது இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும். மோர் தென் ஒன் மேலே இருந்தாவே வந்து அது வந்து ஓரளவுக்கு நல்ல கம்பெனின்னு தான் சொல்லலாம். கம்பெனி ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு மீனிங். ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி வந்து லிக்விட் அசட்டாக மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து கிரெடிட் ஒர்த்தினஸை வந்து அவங்களுக்கு காட்டும் அந்த கம்பெனி. ப்ளஸ் வந்து ஆப்ரேஷன் எஃபிஷியன்சியும் குறிக்கும். சப்போஸ் அந்த கம்பெனி வந்து பிலோ ஒன்றுக்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் வந்து அந்த கம்பெனி வந்து ஒரு எஃபிஷியண்ட்டாக ரன் ஆகலை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் அந்த கம்பெனி வந்து மூணு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு மேலே போகுதுனாலும் அவங்க வந்து அவங்களோட அசட்ஸை வந்து எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலை, யூட்டிலைஸ் பண்ணலை அப்படிங்கிற அர்த்தத்தையும் குறிக்கும். அதே மாதிரி இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்கும். ஸோ இன்வெஸ்டர்ஸ்ங்கிறப்போ இந்த இடத்துல நம்மலாம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஒரு ஸ்மால் ஸ்மால் குவான்டிட்டியில் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரோஸ் கணக்கில் வந்து அந்த கம்பெனியில் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து எடுப்பாங்க. அவங்களோட ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ரேஷியோஸ் வந்து ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஸோ இந்த கரண்ட் ரேஷியோஸ்லாம் வந்து அந்த மாதிரி லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ் ப்ளஸ் வந்து கம்பெனிக்கு லெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து இந்த Current ratio வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்ப்பாங்க. இந்த கரண்ட் அசட்டோட ஐடியல் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா one point five to three அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து அந்த கம்பெனி வந்து அவங்களோட Current ratio maintain பண்ணாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஒரு ஃபினான்ஷியலி ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதுக்கான அர்த்தமாக இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி செக்டார் பேசிஸை பேஸ் பண்ணியுமே வந்து இந்த Current ratio டிஃபர் ஆகும். ஸோ நம்ம ஒரு எஃப்எம்சிஜி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோட ஒரு Current ratio எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆட்டோமொபைல் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு Current ratio வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த Current ratio இல்லை, நம்ம பார்க்குற எந்த மெட்ரிக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்குள்ள நம்ம பார்க்கக்கூடாது. அது வந்து கரெக்டான கம்பேரிசனாக வந்து எப்பயுமே இருக்காது. ஸோ ஒரு கம்பெனி நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அதோட செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனியோட மெட்ரிக்கோட தான் நம்ம கம்பேர் பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த Current ratio வந்து ஒரு செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனியோட Current ratio தான் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இதுக்கும் நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெட். இந்த கம்பெனியோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு சைபரா வந்து இருக்குது. ஸோ இதோட அர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியோட கரண்ட் அசட்டுங்கிறது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது அவங்களோட லையபிலிட்டியை வந்து பே பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நார்மலாக வந்து பேங்கிங் அண்டு ஃபினான்ஷியல் செக்டாரோட கரண்ட் ரேஷியோங்கிறது வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். பட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட Current ratio ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து அன்செக்யூர்டு லோன்ஸ் வந்து கொடுக்கறத கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஆயில் கார்ப் கார்பரேஷன். இது வந்து நம்ம ஒரு பிஎஸ்யூ பங்குலேருந்து ஒரு கம்பெனி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை எடுத்திருக்கோம். ஸோ இதோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா zero point six eight percentage தான் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப கம்மியான ரேஷியோ தான், பிலோ ஒன்று தான் இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி வந்து ஆயில் மேனுஃபேக்சராக இருக்கிறாங்க, ஆயில் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ அதோட ப்ரைஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஆப்ரேஷன்ஸ்க்கு வந்து அதிக காஸ்ட் ஆனாலும் அவங்க ப்ராடக்டை வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு மார்ஜினில் வச்சு அவங்களால விற்க முடியாது. கவர்மெண்ட் சொல்கிற ஒரு ப்ரைஸில் தான் விற்க முடியும். ஸோ ஒரு மினிமமான மார்ஜின் சம்டைம்ஸ் வந்து லாஸில் கூட அவங்க செல் பண்ணி தான் ஆகணும், கவர்மெண்ட் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன்னால. ஸோ அதனால இவங்களோட Current ratio வந்து zero point six eight six eight தான் இருக்குது. இது ஒரு லோவான Current ratio தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். ஸோ ஒரு ஐடி சர்வீஸ் செக்டார் ஓரியன்டாக ஒரு கம்பெனி எடுக்கணுங்கிறதுக்காக இந்த கம்பெனி நம்ம எடுத்துருக்கோம். இதோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டாக வந்து இருக்குது. ஸோ இது இந்த கம்பெனியும் வந்து ஒரு நல்ல கரண்ட் ரேஷியோவில் தான் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Bajaj Fin Service Finance. So இதோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பேங்கிங் ப்ளஸ் வந்து ஃபினான்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளோட கரண்ட் ரேஷியோங்கிறது கண்டிப்பாக பிலோ ஒன்னுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து மோஸ்ட்லி வந்து பணம் லெண்ட் பண்ணுற பிஸ்னஸ் தான் வந்து மெயினாக பண்ணுறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்லாம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வர்றதுங்கிறத பொறுத்தும் வந்து இந்த கரண்ட் ரேஷியோங்கிறது வந்து இருக்கும். ஸோ அந்த ரீசனால தான் வந்து இவங்களோட கரண்ட் ரேஷியோங்கிறது வந்து பிலோ ஒன்ல வந்து இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி. இது ஒரு எஃப்எம்சிசி செக்டர் ப்ளஸ் வந்து மல்டி இதில் வந்து இருக்கக்கூடிய கம்பெனி இது. இதோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. இந்த கம்பெனி ஃபினான்ஷியல் ஹெல்த்துன்னு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா பேராமீட்டர்லையும் மற்ற எல்லா மெட்ரிக்லையுமே வந்து இந்த கம்பெனி ஓரளவுக்கு நல்ல கம்பெனி தான். ஸோ அதோட செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனி வந்து ஒரு அண்டர் வேல்யூடாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இவங்களுமே வந்து ஒரு மல்டி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். இவங்க ரீட்டைல் பிஸ்னஸும் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து நெட்ஒர்க் ஓரியன்டாக இருக்கக்கூடிய பிஸ்னஸும் பண்ணுறாங்க, ஆயில் பிஸ்னஸும் பண்ணுறாங்க. ஸோ இந்த கம்பெனியோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து இருக்குது. ஸோ இது ஓரளவுக்கு சுமாரான ஒரு Current ratio தான். ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த ஐடிசி ப்ளஸ் வந்து இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ரெண்டு கம்பெனியுமே வந்து ஒரு மல்டி செக்டாரில் இருக்கிறனால இவங்களோட கரண்ட் ரேஷியோங்கிறத வந்து அவங்களோட ஒரு ஒரு கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸு வந்து ஆவரேஜ் பண்ணி தான் வந்து இருக்கும். ஸோ அதனால இந்த பேராமீட்டர்ஸ்லாம் வந்து இந்த ரெண்டு கம்பெனிகளுக்கும் நம்ம நம்ம ஒரு அச ரீட்டைல் இன்வெஸ்டராக பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுஸ்லான் எனர்ஜி. இந்த கம்பெனியோட Current ratio பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவன் ஒன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்குது. இது எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இந்த கம்பெனியோட டெப்ட் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. இந்த எல்லா டெப்ட்டையுமே அடித்து இந்த கம்பெனி அவங்களோட இயர் ஆன் இயர் இல்லை குவார்டர் ஆன் குவார்டரோட ப்ராஃபிட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போகிறாங்க. ஸோ இருந்தாலும் இந்த கம்பெனியில் மேனேஜ்மெண்ட் சேஞ்சஸ்ங்கிறது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த கம்பெனியில் நிறையா ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரினியூவபிள் எனர்ஜி நோக்கி போகிறனால இந்த கம்பெனிக்கு வந்து எல்லா விதமாகவும் ஒரு சாதகமான அம்சம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த ரீசனால தான் வந்து இந்த கம்பெனி வந்து சில மெட்ரிக்கில் வந்து ரொம்ப அடி வாங்கியிருந்தாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செக்டார்ஸ்க்கும் ஒரு ஆவரேஜ் Current ratio வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். பயோடெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய செக்டார்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் த்ரீ அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்குது. மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அண்ட் சப்ளைஸ் பார்த்தீங்க அப்படின்னா four point three two percentage அளவுக்கு இருக்குது. அக்ரிகல்ச்சரல் இன்புட் பார்த்தீங்க அப்படின்னா டூ இருக்குது. அப்பேரல்ஸ் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்க அப்படின்னா two point zero one percentage இருக்குது. ஆட்டோ மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்க அப்படின்னா one point five six, beverage non alcoholic பார்த்தீங்க அப்படின்னா two point one five, chemical வந்து two point three five, oil and gas extraction பார்த்தீங்க அப்படின்னா one point two nine, retail plus இவங்களும் அப்பேரல்ஸ் தான் one point six four plus utilities இது வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டார் வந்து இருக்குது. நம்ம அதை முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அது மேக்ஸிமம் வந்து பிலோ ஒன்னுக்கு கீழே இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம பிலோ ஒன் சொல்லிட்டோம். எபோவ் த்ரீ இருந்தாலுமே அவங்க கரெக்டாக வந்து அவங்க அசட்ஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். ஸோ நெகட்டிவ்ல இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பக்கம் நம்ம போகவே கூடாது. அந்த கம்பெனி வந்து அவங்களோட மேனேஜ்மெண்ட் ரொம்ப பூவராக இருக்குது. அவங்களால அவங்களோட ஃபினான்ஷியல் ஹெல்த் வந்து சரியாக வேற மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிறதான் வந்து அது ரொம்ப இண்டிகேட் பண்ணுறது. ஸோ Current ratio negative இருக்கிற கம்பெனிகள் பக்கத்தில் நம்ம அஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டர் நம்ம போகவே கூடாது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா Current ratio பற்றி பார்த்துருக்கிறோம். சில எக்ஸாம்பிள்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது இந்த மெட்ரிக் ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுவேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான எஜுகேஷனல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.